Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான மட்டன் வறுவல் வந்து எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சண்டே ஸ்பெஷலில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சான்ஸே இல்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இலை சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து ஒரு முக்கால் கிலோ வந்து மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் நம்ம போட்டுக்கலாம். இது கூட ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் லைட்டாக பிழிஞ்சு விட்டுட்டு இது முக்க குக்கரை மூடி நம்ம வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு ஆறு விசில் வச்சா போதும், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாசிப்பு, கல்பாசி, பிரியாணி எல்லாம் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இந்த வெங்காயம் நல்லா நல்லா ஃப்ரை ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுட்டு அதையும் நம்ம வந்து இந்த எண்ணெய் கூட வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி மட்டன் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி இதை செய்வீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் தக்காளி வந்து ஒரு ரெண்டு போட்டுக்கலாம் நம்ம. இதையும் நம்ம வெங்காயம் கூட நல்லா வதக்கிக்கலாம். நம்ம நல்லா வதக்கணும். வதக்கிறதெல்லாம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்ததும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது கூட வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் தேவையான அளவு நம்ம வறுவலுக்குன்னு கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். தண்ணியோடு சேர்த்து கறி இது எல்லாத்தையும் இது கூட நம்ம போட்டுக்கலாம். சிம்பிளாக, குயிக்காக, ஈஸியாக வந்து இதை நம்ம செய்யலாம். இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியோடு நம்ம அந்த சேர்த்து ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு, நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கிளறின பிறகு நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து மிக்சியில் வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இந்த கறி வெந்துகிட்டு இருக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், சோம்பை இது கூட நல்லா தூவி விட்டு இதை வந்து ஒரு கலரை கிளறிக்கலாம். நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இறக்கும் போது நல்லெண்ணெய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சை மிளகா வேணால் ரெண்டு போட்டுக்கோங்க மேலே, டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சண்டையில் வந்து வாழை இலையில் வந்து இந்த மாதிரி நம்ம மட்டன் செய்யும் போது இந்த மாதிரி வச்சு நம்ம சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.